உலகெங்கும் உள்ள தமிழ் மக்களுக்கு ஜோதிட சேவையில் சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம். தமிழ் உலகின் ஜோதிட ஜோதி Salem online astro TV.
Salem online astro T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய சிறப்பு ஜோதிடர் எடப்பாடி சின்னையர் ஐயாவை பத்தி சொன்னோம் அப்படின்னா, ஐயா கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகளாக வேந்தர் டிவியில ஜோதிடம் சொல்லிட்டு இருக்கார். வேந்தர் டிவியில ஜோதிடம் சொல்லக்கூடிய ஒருவரை சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி கூப்பிட்டு பேச வைக்குதுன்னா அதுதான் நம்ம நேயர்களுக்கு கிடைச்ச பொக்கிஷம். அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தவர் எங்களுடைய அன்புக்குரிய அன்னார் சுகர்நாடி விஜயன் ஐயா அவர்கள். அப்படிப்பட்ட ஐயா அவங்க இப்ப சென்னைக்கு புறப்படுறாங்க ஒரு நிகழ்ச்சிக்காக. அதனால ஐயா அவர்களை இன்றைய தினம் நம்மளுடைய சொற்பொழிவாற்றுமாறு அன்போடு வரவேற்கின்றோம்.
ஜோ சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்துக்கு முதல் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஜோதிடத்தில் கண்ணீர் குரலுக்கு நம்ம ஐயா தான். இவர் ஜாதகம் வந்து போரில் போட்டு பார்க்கும்போது நானே மெர்சலாகுவேன் எப்படி அப்படின்ட்டு. ஐயாவுடைய வந்து சுகநாடி கற்றுக்கணும்னு நானும் ரொம்ப நாள் ஆசையாக தான் இருக்கேன். அவர் பேசுறது அந்த இதெல்லாம் பாயிண்ட்லாம் பார்த்தா பட்டு பட்டுன்னு இருக்கும். அப்படியே இதை பார்த்து நாமளும் யோசிப்போம். ஃபர்ஸ்ட்ல வந்து இவருடைய பேச்சை வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து நான் ஜோதிட ஆஃபீஸ் போடாத மாட்டேந்தே கேட்டுருக்கிறேன். ஆனால் ஐயா வந்து அந்த பாயிண்ட் எடுக்கிறது மட்டும் அது இப்போ சூப்பராக இருக்கும். அதன் மூலியமாக தான் நானும் ஜோதிடம் அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்தேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எடப்பாடியில் பழனி முருகன் ஜோதிடம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு எட்டு வருஷம் பார்த்துட்டு இருக்கிறேன். ஆனால் இருபத்தஞ்சு வருஷமா எனக்கு அனுபவம். ரொம்ப க ரொம்ப ரொம்ப கம்மி கட்டணம் தான். நேரடியாக பார்த்தா இரநூறுபா, ஆன்லைன் பார்த்தா ஐநூறுரூவா வாங்குவேன். ரொம்ப கம்மியாக தான் வாங்கிட்டு இருப்பேன். ஒரு நாளைக்கு இருபது ஜாதகம் முப்பது ஜாதகம் பார்ப்பேன் நான். ரொம்ப உள்ளூருங்கிறதுனால க கிராமங்கிறதுனால நான் எப்பயுமே உண்மையை தான் சொல்லுவேன். எனக்கு அதே போதும் அப்படின்னு சொல்லுவேன். நான் பெருசாலாம் இது பண்ணுறதில்ல. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடர்களுக்கு ஒரு சில டிப்ஸு. ஓகே, எல்லாருமே ஜோதிடர் தான், ஆனால் உங்களவுக்கு என்னால் சொல்ல முடியுமான்னு தெரியல, இருந்தாலும் நான் வந்து சொல்கிறேன். இப்போ மேக்ஸிமம் நம்ம கிட்ட வந்து ஜாதகம் பார்க்கும்போது முத வந்து கேட்பாங்க, பையனுக்கு கல்யாணம் ஆகலை, பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை, எப்படி நம்ம அந்த பரிகாரம் சொல்றது, எப்படி அதை வந்து கரெக்டாக அவங்களுக்கு வந்து சக்ஸஸ் பண்ணி கொடுக்கணும். இப்போ பரிகாரம் சொல்லிட்டா போகுது, அப்போ நாளைக்கு மூணாவது மாதம் வந்து கேட்பாங்க, நீ தானே சொன்ன, நீ தானே சொன்ன அப்படிம்பாங்க. அந்த காசு செலவு பண்ணிட்டு நம்மள சொல்லுவாங்க. இப்போ ஒரு பொண்ணு சம்மந்தப்பட்ட ஒரு ஒருத்தர் வந்து கேட்குறாங்க பரிகாரம், பொண்ணு கல்யாணம் ஆகலை அப்படின்னு. கண்டிப்பா அந்த பொண்ணுடைய ஜாதகத்துல செவ்வாய் எந்த நட்சத்திரத்துல இருக்க அந்த நட்சத்திரத்தினால பார்த்து அந்த பொண்ணுக்கு பரிகாரம் சொல்லுங்க, கல்யாணம் ஆகலாம் எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
எந்த நட்சத்திரத்துல அந்த பொண்ணுடைய செவ்வாய் நிற்கிது, ஏன்னா செவ்வாய் தான் வந்து பலப்படுத்துறோம். ஏன் கல்யாணம் ஆகலை? அப்ப செவ்வாய் தான் நம்ம பலப்படுத்தி அதுக்குண்டான நட்சத்திரத்தினால பார்த்து நம்ம பரிகாரத்தை நம்ம செய்யறோம். அதே வந்து பையனோட ஜாதகம் வந்து இது கேட்பான். அப்ப அவனுக்கு என்ன பண்ணணும்? சுக்கரனை பலப்படுத்தணும். அப்ப சுக்கரனுடைய அந்த நட்சத்திரத்தினால பார்த்து அவனுக்கு பரிகாரம் சொல்லுங்க, கண்டிப்பா அதுவும் சக்சஸ் ஆகும். நூத்தி எண்பது நாளைக்குள்ள கல்யாணம். நான் நிறைய இது பார்த்து இது சொல்லிட்டேன். அப்ப வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எனக்கு பேரும் புகழும் இல்லை, நான் ஓகே ஜோதிடராக இருக்கிறேன், எனக்கு பேரும் புகழும் எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா சூரியன் என்ற நின்ற நட்சத்திரம், அந்த அந்த நட்சத்திரத்தினால பார்த்து யாருக்காவது அந்த உடையதனமோ இல்லை கோயிலுக்கு சிவன் கோயிலுக்கு போறது போயிட்டு இருந்தோம்னா கண்டிப்பா உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும். எனக்கு வாடிக்கையாளரே வரல அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்துல புதன் என்ற புதன் என்ற அந்த நட்சத்திரத்தை எடுத்து ஒரு ஜாதக நோட்டாவது நீங்க எழுதுங்க, கண்டிப்பா உங்களுக்கு கஸ்டமர் வரலன்னா கேட்கலாம். அந்த புதன் என்ற நட்சத்திரத்தினாலே பார்த்து கரெக்டாக பண்ணலாம். எனக்கு வந்து ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரு பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த அந்த வாக்கு சித்தி அடையணும் அப்படின்னு எடுத்த குருனாவே பார்த்தீங்கன்னா அந்த அன்னதானம் தான். அப்போ வந்து ஜோதிடர் நம்ம குரு நின்ற அந்த நட்சத்திரம் பார்த்து ஒரு கோயிலுக்கு போயிட்டு மேலு சட்டை அணியாம துண்டு முட்டும் போட்டுட்டு அன்னதானம் கொடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு வந்து வாக்குஸ்தானம் பலப்படும். அன்னதானம் கொடுக்கும்போது எப்பயும் மேல் சட்டை இருக்கக்கூடாது. கல்யாணம் ஆயிருந்தா குடும்பத்தார் தான் வந்து கொடுக்கணும். சப்போஸ் மனைவி இல்லை அப்படின்னா கண்டிப்பா தனிப்பட்ட முறையில் கொடுக்கக்கூடாது. அன்னதானம் கொடுக்கும் போது மட்டும், பெண்ணா இருந்தா ஆணா இருந்தாலும் எல்லாம் ஒண்ணுதான். அதே தொழிலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த நமக்கு வந்து சரியில்லை அப்படின்னா கோச்சாரத்தை எடுத்துங்க. கோச்சாரம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த இந்த இன்னைக்கு சூரியன் பத்துல இருக்குது, அதாவது மீனராசிக்கு. அப்ப சூரியனா என்ன? மிடுக்கான சட்டை, வெள்ளை சட்டை, இதுமாரி போட்டுக்கிட்டு அந்த அந்த சூரியன் பயிற்சியாளர்களும் நாம இருந்தோமா கண்டிப்பா அந்த தொழில் அப்படியே செட் ஆகும். ஒரு அழுக்கு துணி போட்டுட்டோ ஏதோ இருந்தோமா கண்டிப்பா வராது. அதாவது ஜோதிடருக்கு எந்த இடத்துல அவங்க ஜாதக ரீதியா அந்த கோச்சாரம் சுற்றி வரும்ல, அப்ப அந்தந்த ட்ரெஸ்ஸை பயன்படுத்திக்கலாம். இப்ப வந்து சப்போஸ் எனக்கு அந்த எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த ராகு தான் இருக்கு அப்படின்னா ஒரு ஐயரை ஐயரை பேசி விடுங்க, இல்லை ஒரு கோயில் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு ஒரு இது பேசி விடுங்க. நான் அதில் போனால் கமிஷன் வரும். நான் வந்து கோயில் கும்பாபிஷேகத்தை இப்போ இந்த மாதம் ரெண்டு கோயிலுக்கு பேசி விட்டேன், எனக்கு பன்னெண்டாயிரம் ரூபா கொடுத்தாங்க. ஏன்னா எனக்கு வந்து அந்த அது மாதிரி சம்மந்தப்பட்டதுனால நான் உங்களுக்கு வந்து இது சொல்கிறேன். கேது சம்மந்தப்படுது. இப்போ கேது சம்மந்தப்படும் போது என்னன்னா அது எதுக்காக சொல்லுவோம்? ஓகே, கேது சம்மந்தப்படும் போது மட்டும்தான் நமக்கு வந்து அந்த பரிகார முறையை வந்து எடுத்துக்கணும். எதுக்குன்னா ஆயுசு ஹோமம் இதுக்கெல்லாம் சம்மந்தப்படும் போது கேது சம்மந்தப்படுது. ஏன்னா கேது தான் வெட்டுப்பட்ட கிரகம். அப்ப கேது சம்மந்தப்பட்டு ஒரு ஆயுசு ஹோமம் எடுக்கணும் அப்படின்னா அவங்க ஜாதக ரீதியா, அதாவது மாடிக்கலுடைய ஜாதக ரீதியாவே எடுத்துக்கலாம். அப்ப அந்த ஆயுசு ஹோமம் அப்படிங்கிறதுலாம் அந்த கேது சம்மந்தம் போது சொல்லுங்க, கண்டிப்பா அவருக்கும் சக்சஸ் ஆகும்.
அப்படின்னு எடுத்துக்கலாம். சந்திரன் சம்மந்தப்படுது, மன அலைச்சலா இருக்கும், இல்லை மன இதாக இருக்கும். அப்படின்னு போனோம் அந்த டைம் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா அந்த கணபதி ஹோமம் இல்லை ஏதோ ஒரு கோயிலுக்கு போறது, இதுமாரி போயிட்டு இருந்தால் கண்டிப்பாக வந்து அந்த ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கும் சாதகமாக இருக்கும், வாடிக்கையாளருக்கும் அதே மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ வந்து ஜோதிட ரீதியாக இப்படி தான் நான் வந்து பலன் பலன் எடுத்துருக்கிறேன். ஏதாவது ஒரு சின்ன சின்ன தவறு இருந்தால் எதுவும் எடுத்துக்க வேண்டாம். ஓகேங்களா? நான் வந்து என்னுடைய ஏதாவது ரொம்ப நாள் அனுபவங்கள்லாம் அதே மாதிரி எடுத்து தான் நான் வந்து பலன் சொல்றேன். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம் அப்படின்னு எடுத்துட்டாவே எடுத்தோன்னே தசாபுத்தி இதெல்லாம் நாம் வந்து தசாபுத்தி இருக்கு எடுத்தோன்னே சொல்லுவாங்க, காலு மேலே கால் போட்டுட்டு ஆ ஏன் எங்கள் பையனுக்கு கல்யாணம் ஆகலை அப்படிம்பாங்க. அப்போ நாம் என்ன சொல்லுவோம், ஒன்று சூரியன் ராகு, சூரியன் சுக்கிரன் சம்மந்தமாக குடும்பத்துல ரெண்டு கல்யாணம் ஆயிருக்குதுப்பா, அதனாலதான் உங்களுக்கு திருமண தடையை ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னு பட்டுன்னு சொல்லிடலாம். ஓகே, அப்ப வந்து பாருங்க, யாராவது சூரியன் சுக்கிரன் சம்மந்தப்பட இப்ப காலையில ஒரு ஒருத்தர் ஜாதகம் பார்த்தேன், ஐயா சூரியன் சுக்கிரன் சம்மந்தம் உங்க குடும்பத்துல ரெண்டு கல்யாணம் பண்ண தோசை இருக்கு, அதனால வந்து இப்படி இருக்கு அப்படின்னு சொன்னேன். அவங்க ஆமா அப்படின்னு தான் சொல்லிட்டாங்க. அது பேரு தேவையில்ல, நாம வந்து அப்படி சொல்லலாம், டக்குன்னு நம்ம சொல்லிடலாம். ஓகே, இப்போ வந்து இப்போ ஒரு ஒருத்தர் வந்து அந்த ஆபீஸ் போன வில்லு வில்லு வச்சிருந்தாங்க. அவர் பார்த்தா பார்த்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் என் ஆபீஸ்ல ஏதோ ஒரு வகையில சண்டை சச்சரவு தான் கொடுக்குது அப்படின்னு சொன்னாங்க. உன் ஜாதகத்தை சொல்லுப்பா அப்படின்னு ஜோதிட ஆபீஸுக்கே நான் போயிட்டு சொன்னேன். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உம் தனுசுல பார்த்தீங்களா மாந்தி இருந்துச்சு. அது வில்லு வில்ல எடுத்து போடுப்பா, உனக்கு சண்டையா வராது, குடும்பத்திலையும் சண்டை வராது, இதுவும் வராது. மாந்தி நிற்கக்கூடிய கிரகத்துக்கு வந்து அந்த ஆபீஸ்ல இருந்தா பிரச்சனை ஆகிட்டே இருக்குது. நான் சொன்னேன் வில்ல எடுத்து போடு முதல்ல அப்படின்னு சொன்ன, அது வந்து இப்ப எடுத்து போடு, இப்ப நல்லா இருக்குங்க ஐயா, என்ன ஐயா நான் அதை சொல்லவே இல்லை, மாந்திங்கிறது நான் சொல்ல, வில்லை எடுத்து போடுது உனக்கு தேவையில்லாது, எதுக்கு காக்கா குருவி அடிக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது அந்த ஜோதிடத்தை போகும்போது கூட ஒரு சில டிப்ஸ் சொல்லலாம். அதாவது போற பக்கம் நம்ம வாய் கொடுத்து மாட்டிக்கவும் கூடாது, என்ன இப்படி இருக்கிறா நம்ம பார்க்க வந்தாங்க இப்படி சொல்லிட்டு போறாங்க அப்படிலாம் இல்லை, நம்ம நம்பிக்கையானவங்களுக்கு சொல்லலாம். ஓகே, நான் வந்து ஜோதிடத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுபவ ரீதியா இதை சொல்லுவாங்க, அந்த ஏஎல்பின்னு சொல்லுவாங்க. நான் ஏஎல்பிலாம் தொடர்றதே இல்லை. ஓகே, அது சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்துக்கு பத்து பத்து வருஷமா, அதாவது அந்த லக்கணத்துலேருந்து பத்து வருஷமா நான் கரெக்டாக இது பண்ணுவேன். இப்போ யாருக்காவது ஒரு ஒரே ஒரு லக்கணம்னு சொல்லுங்க. ஓகேண்ணே, என்னால் முடிஞ்ச பலன் சொல்றேன், அவ்வளோதான். கன்னி லக் ரிஷப லக்கணங்களா ஐயா? வயசுங்க ஐம்பத்தி ஏழு. அப்போ ஐம்பத்தி ஏழுனா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது கடத்துல இருக்கு. ஓகேங்களா? உங்களுக்கு கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிஷப லக்கணத்துல இருந்து ஆறாவது கட்டம் என்ன வருங்க? துலாம் வரும். துலாம் என்ன வரும்? சுவாதி நட்சத்திரம் வரும். அப்ப சுவாதி என்ன? வெட்டுக்காயும் தையல். சுவாதினா பாம்பு, வெட்டுக்காயும் தையல் வந்துடும் உங்களுக்கு. ஓகேங்களா? அறுபது வருஷம் முடிகிறதுக்குள்ள அவங்க ஐம்பத்தாறு வருஷம் எட்டு மாசத்துல இவருக்கு வந்து ஒரு வெட்டுக்காயும் தழும்பு கொடுக்கும். ஆச்சுங்களா?
அதாவது அந்த லக்கணத்துக்கு அந்த லக்கணத்தை பத்து வருஷமா எடுத்து அதுல என்ன நட்சத்திரம் வருது அதை மூணு வருஷம் நாலு மாசமா பிரிச்சுக்குவேன். அப்ப மூணு வருஷம் நாலு மாசம் மூணு வருஷம் நாலு மாசம் மூணு வருஷம் மாசம் எத்தனை வருஷம்? பத்து வருஷம் ஆயிடுச்சுங்களா? அப்ப பத்து வருஷத்தை ஒரு நட்சத்திரத்துக்கு ஆயிரத்தி இரநூறு நாளா போட்டுக்கணும் நான். அந்த ஆயிரத்தி இரநூறு நாளை அப்படியே அப்படியே கம்பல் பண்ணி நான் வந்து சொல்லுவேன். இப்ப இவருக்கு வந்து பாத்தீங்களா நாற்பத்தி ஆறு வருஷம் எட்டு மாசத்துல இருந்து ஐம்பத்தி மூணு வருஷம் நாலு மாசத்துல வீட நிலமா சொத்தை வந்திருக்கணும். அப்படி அதை பாட்டு அதுக்கும் அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பாத்தீங்கன்னா தசா புத்தி எடுத்திருக்கிறேன். அதுக்கும் மூணு வருஷம் நாலு மாசத்துக்கும் தசா புத்தி வச்சிருக்கிறேன். ஓகே, அவ வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த பாட்டு பாட்டா பிரிச்சு நாம வந்து ஒரு சில பலன் எடுக்கு. தசா புத்தி எதுவுமே தேவையில்லை. ஓகேண்ணா, தசா புத்தி அப்புறம் முக்கியமான கேள்விக்கெல்லாம் தசா புத்தி இல்லாம ஜோதிடம் சொல்ல முடியாது. இல்லை ஒரு சில அவரை வந்து லாக் பண்றதுக்கோசரம். ஓகேங்களா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா யாருக்காவது ஒருத்தர் கேது திசை வந்தா, கேதுங்கிறது யாரு? களத்தை இருக்கிறது. கண்டிப்பா யாராவது ஒருத்தர் களத்தை இருப்பாங்க. அவங்க திசை ஓடிச்சுன்னா யார் வேணாலும் என் கூட்டாளி களத்தை இருப்பிடாம்பா பணத்தை வாங்கினது இல்லைன்ட்டான். ஓகே, இல்லை அப்படின்னா கழுத்துல ஆப்ரேஷன் நடக்கும். இப்போ யாரோ இது சப்போஸ் அது வந்து கேதுவோட சாரம் வாங்குற கிரகணமும் நம்ம யாராவது ஒருத்தர் என் தங்கச்சி என் தங்கச்சியா பணத்தை வாங்கிட்டு பவனம் வாங்கிட்டு இல்லைன்ட்டா களத்தை எடுத்துட்டாங்க, என் சொத்தை வாங்கிட்டு ஏமாத்தி களத்தை எடுத்துட்டாங்க இப்படின்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. ஒரு கேது திசைக்கே பலன் சொல்லலாம். அப்ப கேதுங்கிறது யாரு? அம்மாவுடைய அப்பா அம்மா. அவங்களுக்கு அந்த வம்ச வழியில கேதுங்கிறது அந்த வாள், பாம்போட வாள் அப்படி சுருக்கி கொடுக்கும். அப்ப சுருக்கணும்னா இல்லாம பண்றது, இல்ல அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கறது. ஓகே, சூரியன் திசை வந்துருச்சு அப்படின்னு எடுத்துட்டாவ மொத பையன்லாம் சொல்லிவிட்டு தான் உட்கார வைப்பேன். கம்முன்னு உட்காரு, நம்மளுடைய ஜாதகம் பக்கம் தான் கம்முன்னு உட்காரணும், வாய் பேசக்கூடாது, அதுதான் பேசாம இருக்க முடியாது. சூரியன் திசை வந்துருச்சு. சூரியன் நான் யாருங்க? அப்பா, அப்பாவுடைய அப்பா, அம்மாவுடைய அப்பா அம்மா, ஆஹ் அவங்கள எடுத்துக்கலாம். அவன் இந்த சூரியனா மூத்தைங்க. இப்ப பெரியப்பா என்னன்னு கூப்பிடும்? அப்பான்னு கூப்பிடும். அப்ப பெரியப்பாவை என்ன பண்ணும்? ஒரு வழி பண்ணி விட்டுரும். சூரியன் திசை யாருக்கு வந்தாலும் கண்டிப்பா அந்த நான் சொன்ன காரத்தும் அடிபடும். ஓகே, சந்திரன் திசை வந்துருச்சு, வீடு கட்டுவாங்க, நிலம் வாங்குவாங்க, ஓகே, போர் போடுவாங்க, இதெல்லாம் வந்து எடுத்துக்கலாம். சந்திரன் நல்ல சாரம் வாங்கி அம்மாவையும் சேர்த்தியெல்லாம் எடுத்துக்கலாம். ஓகே, இதெல்லாம் நல்ல விஷயத்தையும் நம்ம எடுத்து சொல்லலாம். செவ்வாய் வந்துட்டா சொல்லலாம். செவ்வாய்னா வீடு எல்லாம் சொத்து. ஓகேங்களா, அதுக்குண்டான இதை எடுத்து நம்ம சொல்லலாம், வீடு கட்டுவ, நிலம் வாங்குவ, இதை சொல்லலாம். ஓகே, இப்போ அதுக்கு அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ராகு ராகு வந்தாவே யாரோ ஒருத்தர் விருப்பப்பட்ட திருமணம் நடக்கும். தாத்தா பாட்டிக்கு ஆயுள் பலத்தை கொடுக்கும். இடம் விட்டு இடம் மாறுவாங்க. பாம்புங்கிறது சட்டை, அந்த சட்டை பிடிச்சிட்டு இடம் விட்டு இடம் மாறிடும். பாம்பு அந்த இடத்துல இருக்கவே இருக்காது, இடம் விட்டு இடம் மாறிடுவாங்க. ஓகே, வண்டி வாங்க வேணவங்க கடன் சுமையில கொடுக்கும். ராகுனா பிரமாண்டத்துக்கு ஆசை, ஒண்ணுக்கு மேல ஒண்ணுக்கு மேல ஆசைப்பட்டு இது பிரமாண்டத்தை கொடுக்கும் அப்படின்னு. குரு சம்மந்தப்படலாம். ஓகே, குருவோ இல்ல கேதுவோ சம்மந்தப்படும் போது தான் ஜோதிடத்துறைக்கு வருவாங்க. ஓகே, அப்ப வந்து இந்த இந்த குரு சொல்லலாம்னா, குருனா அந்த குழந்தைங்க சம்மந்தப்பட்ட விஷயம் சொல்லலாம், இல்ல அந்தஸ்து சொல்லலாம். ஓகே, மாரகத்தை சொல்லலாம். இதெல்லாம் குரு சம்பந்தப்படாம எந்த காரியமும் நடக்காது மாரகத்துக்கு மட்டும். ஓகே, இது சொல்லலாம். அடுத்து சனி. ஓகே, சனி சம்மந்தப்படுறதுனா என்ன? கர்மக்காரன், அந்த கர்மத்துக்கு உண்டான விஷயம் வந்து நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ வந்து இதை இதே மாரி தான் நான் பலனை வந்து எடுத்து அப்புறம் வந்து பலன் போடுவேன். ரெண்டாவது அடுத்து அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்களா, ஏப்ப ரெண்டாவதுக்கு பார்த்தீங்கன்னா நீ வேற மூணு வருஷம் நாலு மாசம் வரை பிரிச்சு கொடுத்துட்ட கேள்வி வந்துச்சு. ஓகே, இதா பார்த்தீங்கன்னா சுக்கரனுடைய சுக்கிரன் சாரி அந்த செவ்வாயுடைய அந்த நட்சத்திரம். ஓகேங்க, செவ்வாய் நட்சத்திரம், குருவுடைய அந்த அந்த நட்சத்திரம், சூரியனுடைய அந்த நட்சத்திரம், இது மட்டும் தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு இடத்த வரும், ரெண்டு ரெண்டு ராசி உடையப்படும் நட்சத்திரம். ஓகே, அப்ப செவ்வாய்னா என்ன? செவ்வாய்னா வீடு நிலம். அப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடு நிலம் உடனே போன இந்த வீடு கட்ட முடியுமா? ரொம்ப வருஷம் பிளானிங் தான் வீடு கட்ட முடியும். அப்ப அதுக்கு தான் அதிகப்படுத்தணும். ஓகே, இப்ப ஐயா சொன்னா நாற்பத்தாறு வருஷம் எட்டு மாசத்துல இருந்து அந்த இடத்துல சித்திரோட நட்சத்திரம் வரும். ஐம்பத்தி மூணு வருஷம் நாலு மாசம் சித்திர நட்சத்திரம் வரும். இதுக்கு மட்டும் எக்ஸ்ட்ராவா நான் பார்த்தீங்கன்னா ஆறு வருஷம் எட்டு மாசம் கொடுப்பேன் செவ்வாய்க்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன். சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலபுருஷ தத்துவத்துக்கு பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, அஞ்சாம் வீடு. அஞ்சாம் வீடுனா புத்திரம். ரொம்ப தவ இருந்து கிடைச்சாதான் அந்த புத்திரத்தையே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ வந்து அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிக அதிக டைம் கொடுத்துறேன். என்னுடைய வந்து சாஃப்ட்வேர் மூலியமாவோ நான் கண்டுபிடிச்ச ஒரு இதுனால அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷம் இப்படி டைம் கொடுத்துருவேன். குரு குரு என்ன காலபுருஷ தத்துவத்துக்கு அந்த ஒன்பதாம் வீடு அந்த பாக்கி தடையணும்னா அதிக டைம் எடுத்துக்கணும். குழந்தைங்களா இருக்கட்டும், வீடு கட்டுறதா இருக்கட்டும், மற்ற திருமண சம்பந்த விஷயம் இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்தும். அப்போ இதெல்லாம் வந்து அதிக அதிக அதிகமாக டைமிங் இருக்கும் அதுக்கு. ஓகேண்ணா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் பிறக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா நாலு வருஷத்துல வீடு கட்டிருப்பாங்க. இல்லை ஆறு ஆறு வருஷத்துல இருந்து பத்து வருஷத்துக்குள்ள. ஓகேங்களா? இவர் பிறக்கும் போது ஆறு வருஷத்துல பத்து அந்த கட்ட அந்த நாலு வருஷம் இடைப்பட்டில தான் இது கட்டுவாங்க. ஏன்னா அந்த ரிஷபத்துக்கு என்ன வருங்க, மிருகசீர் நட்சத்திரம் வரும், பதினாலு வருஷத்துல நடக்கும் ஐயா அப்படின்னு சாதாரண சொல்லுவேன். சொல்லுவாங்க. எந்த தசை பத்தி வருது பார்ப்பேன், தசை பத்தி என்ன, ஓகே லக்கணமா இந்த இடத்துல வீடு கட்டுவோம்னா நான் சும்மா வந்து தறி போட்டிருக்கிறேன். தறி வந்து ஆள் வச்சு ஓடிட்டுது, பவர்லோன் தறி தான், நம்ம இளம்பில தான் கொண்டு வரோம் சீலைலாம். அது வந்து நான் சீலை இப்போ ஜாதகம் பார்த்துட்டு நைட்டு ஒரு அஞ்சு மணிக்கு மேலே தான் சீலை உங்களுக்கு வர வச்சுட்டு நைட்டு ஒம்பது மணிக்கு வருவேன். ரெகுலராக அந்த கடையில் வந்து திங்ஸ் வாங்க, பாப்பா குழந்தைங்களாம் இருக்கிறாங்க. ஓகே, அது வாங்கும்போது கேட்பேன், சோசிரா நான் எப்போ வீடு கட்டுவேன் அப்படின்னு. அப்படி நான் ஒரு சொல்லுப்பா லக்கணத்துமே சொல்லுப்பா அப்படின்னு அவர் சொன்னா. அப்படி இந்த டைமில் வந்து வீடு கட்டோட யோகம் இருக்குது, ஏற்கனவே முப்பது லட்சம் ரூபாய் கூட்ட கட்டிட்டு கடனை கட்ட முடியல அப்படின்னா. கண்டிப்பாக கட்டுவோப்பா, என்னெல்லாம் கேட்கலாம், நீ ஐநூறுரூவா கொண்டாந்து கொடுத்துட்டு வெத்தலை பால் கொடுத்துட்டு கேட்குற, நான் சொல்கிறேன் டைம் குறிச்சு கொடுக்குறேன். அதே மாரி அவர் வந்து ஒரு வருஷம் கழிச்சு அந்த டைமிங்க்கு வந்து வெத்தலை பாக்கில் ஐநூறுரூவா கொண்டாரு.
ஓகே, ஜாதகமே இல்லை. ஏன்னா அந்த இடத்துல டாஸ்மாக் எடுக்க வர்றது எட்டு கடை கட்டுறாப்படி. ஓகே, அந்த இடத்துல டாஸ்மாக் வர்றதுக்கு இவர் எட்டு கடை கட்டி வாடகை விடுறாப்படி. ஓகேண்ணா. அப்போ வந்து இதுமாரி நம்ம வந்து ஜோதிட ரீதியாக வந்து பலன் எடுத்துக்கிட்டு இருக்கலாம். ஓகே, அப்போ இன்னும் நிறைய நிறைய வந்து இருக்கு, விஷயம் இருக்கு. ஓகேங்களா? ஏன் கல்யாணமும் ஆகலை அப்படின்னு இல்லாங்க. கண்டிப்பாக திதி சூனியம் திதி சூனியம் இருக்கலாம், அந்த அஸ்தமனம் அடைஞ்சிருக்கலாம். ஓகேங்களா? அப்போ அதெல்லாம் வந்து எடுக்கணும். ஏன் கல்யாணம் ஆகலை, ஏன் அந்த குழந்தையை பாக்கி உண்டான விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நம்ம உள்ளே போய் பார்க்கணும். இதெல்லாம் சின்ன விஷயம்தான் அப்படிலாம் நம்ம போய் பார்க்க முடியாது. உள்ளே போய் பார்த்தோமா அந்த விஷயம் வந்து நமக்கு கண்டிப்பாக தெரியும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ கேது வந்து சம்மந்தப்படும். ஓகேங்களா? அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லலாம், அந்த ரிஷபம் ரிஷப் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம். ஓகேங்களா? முப்பத்தி நாலுக்குள்ள ஒரு ஆப்ரேஷன் நடந்துடும், இல்லைன்னா அடிபடும். முப்பது டு முப்பத்தி நாலுக்குள்ள. ஓகேங்களா? அப்படியே அந்த கேது என்ன பண்ணணும், சுருக்கி கொடுக்கும். சதையை வந்து டைட் பண்ணி சுருக்கி கொடுக்கறது. அது அப்படியே வந்து பாயிண்ட் பாயிண்டா சொன்னா, அதாவது இது எல்லா விஷயத்துக்கும் நம்ம பயன்படுத்தக்கூடாது. இவரை கொஞ்சம் இதாக பேசும்போது மட்டும் தான் வாடிக்கையாளர் சொல்ல வச்சு நம்ம சொல்லலாம். ஜோதிடத்துக்கு ரொம்ப இன்னும் என்ன வேணுமாலும் ஒரு ஜோதிடத்தை வச்சு எல்லாமே சொல்ல முடியும் அப்படின்னு என்னால் சொல்ல முடியும். அதாவது சரித்திரத்தையே சொல்ல முடியும். ஓகே, ஐயா வந்து ஆறுமுகம் ஐயாவா? ஓகேங்களா? முத முத பேசினேன் அப்படின்னீங்க. ம், அவர் சூப்பராக தான் இது இது பேசினாரு. ஏன் இதில் வந்து பாரம்பரியத்தில் வந்து இரட்டை குழந்தைக்கு வந்து பலன் சொல்ல முடியாது அப்படின்னு இவர் வந்து சொன்ன அப்படி கண்டிப்பாக பாரம்பரியத்திலையும் முதல் ஜாதகம் ஒரு ஜாதகத்தை வச்சு லக்கணத்தை மூணாம் வீடா மாற்றி போடுங்க, அவ்வளவுதான். ஒரே ஜாதகத்தை மூணாம் வீடு எடுத்து போட்டு நான் ஒரு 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 குழந்தைக்கு இந்த குழந்தை வந்து இப்ப நல்லா இருக்கும், இந்த குழந்தை ஐசியூல இருக்குன்னு அவங்க ஆமான்ட்டாங்க. புரியுங்களா? நூறு பர்சன்ட் வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். ரெட்டை குழந்தைகளுக்கு மட்டும் நான் பலன் எடுக்கிறது பூரா அப்படிதான் வரும். என்னடா அது ஒரு ஜாதத்தை பார்த்தா அப்படின்னா யோ உடைய அந்த ஜாதத்தை அதையும் பார்க்கணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்ப வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த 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 லக்கணத்துக்கு இருந்து மூணாம் வீட்டை எடுத்து அதையும் அதையும் லக்கணம் போட்டு அதுக்கு ராசி எல்லாமே வரும், லக்கணம் மட்டும் தான் மாறும். ஓகே, மீதி அந்த குரு குரு ராகு இதெல்லாம் வந்து சம்மந்தப்பட்டு கரெக்டாக சொன்னால் கரெக்டாக மேட்சிங் வரும். ஓகேண்ணா, எதுவுமே வந்து சோடை போகுதுன்னு சொன்னால் அவர் அவர் தான் குறை சொல்லணும் தானே, இப்படி பார்க்க முடியும்னு சொன்னேன். ஓகேண்ணா, வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ யாருமே ஜாதகமே வரல. இன்னைக்கு இன்னைக்கு வைக்கிற அந்த கோச்சாரத்துக்கு வரல, ஜாதகமே இல்லைப்பா, பலன் சொல்ல முடியுமா? கண்டிப்பா பலன் சொல்ல முடியும். குரு வந்து குருவோ ராசியோ எடுத்து அந்த நாம லக்கணமா போட்டுருவோம். ஓகேங்களா? குரு ராசியும் கேட்டு க கரெக்டாக அந்த லக்கணம் போட்டால் பலன் சொல்லலாம். ஓகே, அப்போ என்ன சொல்லலாம், இந்த இந்த ஜாதகத்துக்கு இப்போ இன்ன இன்னைக்கு இன்னைக்கு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிருகசீரி நட்சத்திரம் இப்போ ஓடுது. பன்னெண்டு பத்து வரல மிருகசீரி நட்சத்திரம். அப்போ மிருகசீரி நட்சத்திரம் என்ன பண்ணும், மிதுன ராசி வரும். அப்போ பத்தாம் வீட்டுக்காரன் இந்த ஜாதத்துக்கு இரண்டாம் வீட்டுக்கு வந்துட்டான், உச்சத்தில் இருக்கிறான். ஏழாம் வீட்டுக்காரன் பத்தாம் வீட்டுக்காரன் ரெண்டாம் வீட்டுல வந்து உச்சத்துல இருக்கிறான். குரு வக்கரமுக்குது. அப்ப வக்கரம்னா என்ன? வக்கரம்னா சுலோ, வேகமெல்லாம் கிடையாது, ஸ்லோ பண்ணும். அந்த விஷயத்தை வந்து ஸ்லோ பண்ணும். அப்ப என்ன சொல்லுவோம், அப்ப தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் மெதுவா ஏதோ யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த உங்களுக்கு வந்து கண்டிப்பா செய்யலாம் சாமி, இன்னும் ஒரு முப்பது நாள் கழிச்சு அப்படின்னு சொல்லிடலாம். ஈஸியா இருக்கும். எங்க அது உச்ச பலனை போய் கொடுக்கணும். அப்ப கண்டிப்பா அந்த விஷயத்தை வந்து எடுக்கலாம். சரி, அது வந்து அந்த நேரம் வந்து சூரியன் வந்து இருக்கு, ஓகேண்ணா. அப்ப இந்த இந்த லக்கணத்து நேரம் இடத்துல சந்திரன் இருக்குது, சூரியங்குது. அப்ப எப்படி இருக்கும்? அந்த வந்து டிஸ்டன்ஸ் இருக்கும். அதாவது பதினைந்து ஜாதத்து பத்தாம் வீட்டுக்காரனை ஒளிகிறவங்க பார்க்குது. ஒளினா என்ன? வெளிச்சம், பவரு. அப்ப அந்த பவர் கொடுக்குது. பத்தாம் வீட்டுக்காரன் வந்து லக்கணத்துக்கு வரும்போது பவர் கொடுக்கும். ஒளிகிரகம் சூரியன் சந்திரம்னா ஒளிகிரகம், ஒளி வெளிச்சம், ஓகேங்களா? வெளிச்சத்தை வந்து நமக்கு கொடுக்கும். எப்பயுமே வந்து இது சரியில்லை, கிரகம் ஏழில் இருக்குது அப்பெல்லாம் என்ன, சூரியன் சந்திரன் சுக்கிரன் மூணும் ஒளி கிரகம், ஓகேங்களா? யாரோட ஜாதத்துல ஒரு கிரகம் வக்கரம் இருந்துச்சுன்னா ஸ்லோ பண்ணும், அவ்வளவுதான். குடும்பத்துல இருந்தா குடும்பத்தை ஸ்லோ பண்ணும். ஏழாம் வீட்டுல இருந்தா மனைவி களத்துல ஸ்லோ பண்ணும். நாலாம் வீட்டுல இருந்தா அந்த இடத்துக்கு உண்டான ஸ்லோ பண்ணும். அப்ப இப்படிதான் வந்து நம்ம அந்த பலன் எடுக்கணும். ஓகே, எனக்கு கொடுத்த இருபது நிமிஷம் தான் ஐயா துண்டு எடுத்தது முடிச்சுன்னு சொல்றேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த சேலம் மா சேலம் மாவட்ட ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்துக்கு கோடான கோடி நன்றிகள். அது என்ன ஐயா வந்து விஜயன் ஐயாவுக்கு தான் அந்த நன்றி சொல்லணும். ஏன்னா ஐயா நேரடி பேசும்போது ஒரு மாதிரி இருக்கும், மைக்கு பிடிச்சிருன்னு பல பண்ண வந்துடும். இது ஐயா மாரி தான். அதனால வந்து ஐயாவுக்கும் நன்றி. ஒவ்வொரு மாசமும் கண்டிப்பா நான் வரத்துக்கு குறிப்பிடுங்க. ஓகே, என்னுடைய எடப்பாடி பழனி முருகன், தொண்ணூத்தெட்டு அறுபத்தி அஞ்சு எழுபத்தி மூணு அறுபத்தி ஒம்பது தொண்ணூற்றி எட்டு அறுபத்தி அஞ்சு எழுபத்தி மூணு அறுபத்தி ஒம்பது நாற்பத்தி ரெண்டு. ரொம்ப நன்றிங்க.
நம்ம சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளுங்க. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு ஜோதிட நிபுணர்களும் துல்லியமான சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. நம்ம எடப்பாடி சின்னையர் பழனி முருகன் ஐயா அவர்கள் அற்புதமா சொன்னாரு, ஜோதிடர்களுக்கு ஒரு டிப்ஸ். ரொம்ப பெரிய விஷயங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து தனக்கு தெரிஞ்சதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு தான் சொல்லுவாங்க. அப்படி இல்லை, எல்லாரும் ஜொலிக்கணும், எல்லாரும் ஸ்டார் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஐயா அவர்களுக்கு நம்முடைய சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம் பாராட்டி நம்முடைய மதிப்பிற்குரிய கௌரவ தலைவர் சுகர்நாடி விஜயனையா அவர்களை பொன்னாடை போர்த்தி விழா சிறப்பு செய்யுமாறு அன்போடு வேண்டுகிறோம்.